Hi guys, அனைவருக்கும் வணக்கம். Shanth Assel two point zero YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் சாந்தகுமார். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி பொட்டை கோழிங்க சேவலுக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண் ரெப்பை மேலே ஈர் மாதிரி வந்து அப்படியே நிறைய சேர்ந்துடும். அது மாதிரி சேர்ந்துச்சுன்னா நம்ம கையில் பிடிச்சி பிடிங்கி பிடிங்கி போட்டால் கூட அது வெளியே போகாது, அது போகவே போகாது. அதுக்கான முழு தீர்வு தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஐடியா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே வந்து கூட இருக்க பெல் ஐக்கன் டச் பண்ணிவிட்டு ஆல் அண்ட் டச் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி வந்து எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து எதனா அதிகமாக வந்து க்ளீனாக இல்லாமல் இல்லைனாக்கா வேறு எதனா கோழிங்க வந்து நம்ம வெளியே எதனா சேவல் கோழி எடுத்துன்னு வர சொல்ல அதுங்களுக்கு ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா அப்படியே வந்து பரவி அது நிறைய அட்டை அட்டையாக வந்து நல்லா அட்டை மாதிரி நிறைய வந்துடும். அது மாதிரி வந்துச்சுன்னா நம்ம கையில் பிடிங்கி போட்டால் கூட போகாது. அதே உனியோ இல்லை பேனோ இருந்தால் கூட அது வேறு மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம ஒரு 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 வீடியோ வந்து ஒரு டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது பக்காவான ரிசல்ட் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு நான் வந்து இதை சொல்லுவேன். அதே நம்ம சரியாக ஒர்க் ஆகலைனாக்கா உங்கள் டைமையும் வேஸ்ட் பண்ண மாட்டேன், என் டைமையும் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து நிறைய இப்போ இதை பற்றி டவுட்டு கேட்டிருக்கீங்க. ஆனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒர்க்கு இருக்கிறதுனால நம்ம வந்து டிராக்டர் டிரைவர் தான் நான். உங்களை மாதிரி நம்மளும் வந்து கூலி தொழில் செய்கிற செய்கிறவங்க தான். அதனால் வந்து நம்ம தொடர்ந்து வந்து வீடியோ போட முடியல, வேலை இருக்கிறதுனால கொஞ்சம் நாள் இப்போ கொஞ்சம் தொடர்ந்து சீசனுன்றதுனால கொஞ்சம் அப்படியே டிராக்டர் ஓட்டுன்னு இருந்துட்டேன். அதனால் வந்து இப்போ வீடியோ வந்து இதுக்கப்புறம் தொடர்ந்து போடுவேன். கொஞ்சம் அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போட்டிருக்கிற கமெண்டில் போட்டிருக்க மொத்த வீடியோவுமே வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவை தொடர்ந்து நான் போட்டுனே வரேன். தொடர்ந்து வீடியோ பார்த்துனே வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து எல்லா சேவல் கோழி வளர்க்குறதுக்கான மெடிசனாக இருக்கட்டும், அதே மாதிரி வளர்ப்பு வைக்கிறது இல்லை கோழிங்களை எப்படி பராமரிக்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம முழு வீடியோங்க வந்து நிறைய போட்டுன்னு வரேன். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய பேர் வந்து நம்மளை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. அதனால் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து இன்னும் மேலும் மேலும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி வந்தீங்கன்னா நம்மளுக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு. அதேமாதிரி உங்களுக்கு இன்னும் வேறு எல்லாம் என்னென்ன வீடியோ போடணுன்றதை பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறேன். சரி, ஓகே, நம்ம வந்து ரொம்ப டைம் ஆகுது, அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வர ஈறு பேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த பொட்டைக்கோழி வந்து தனியாக வந்து ஒரு இடத்துல வந்து செட் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒரு ஒன்றுத்துக்கு வந்துச்சுன்னா அப்படியே அடுத்தடுத்து ஒன்று வர மாதிரி தான் இருக்கும். ஒரே ரெண்டு நாள் மூணு நாளில் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து க கண் மேலே நம்ம ஃபோட்டோ போட்டுன்னு வர மாதிரிங்க இந்த மாதிரி வந்து கண் மேலே நிறைய வந்துடும். இது வந்து நம்ம ரெண்டாவது நாள் ஃபோட்டோ எடுத்தால் ஃபஸ்ட் நாள் ஃபோட்டோ எடுக்கலை. ஃபஸ்ட் நாள் பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு, அன்றைக்கி ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறம் மட்டும் தான் ஃபோட்டோ பிடிச்சிருந்தேன். நம்ம வீடியோ போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஓகேவா? இது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா டேப்பிக்யூர் ஸ்ப்ரே. இந்த இந்த ஸ்ப்ரே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மாட்டுக்கு வந்து புண்ணு ஆடுறதுக்காக அடிப்பாங்க. இந்த டேப்பிக்யூர் ஸ்ப்ரே எடுத்துக்கின்னு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெக்கை ஒன்று எடுத்துங்க, கோழி ரெக்கை ஒன்று எடுத்துக்கின்னு அந்த ரெக்கை மேலே ஃபஸ்ட்டு வந்து ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அந்த ஸ்ப்ரேவை எடுத்து அந்த எங்கெங்கெல்லாம் அந்த ஈருங்க அந்த பேன் இருக்குதோ அந்த இடத்துல மொத்தம் வந்து தடவி தடவி விட்ருங்க. அதே மாதிரி மெயின் மேட்ரு என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்ணில் படக்கூடாது, வாயில் போகக்கூடாது, மூக்குலலாம் இதுவாகக்கூடாது. இது வந்து அதிகமாக காட்டாக தெரியும். அதனால் வந்து இந்த ஸ்ப்ரேவை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா லைட்டாக எங்கே எங்கெல்லாம் இருக்குதோ ஸ்ப்ரே வந்து அந்த ரெக்கையில் வந்து ஸ்ப்ரே அடிச்சுட்டு அந்த இடத்துல லைட்டாக தடவி விட்டிங்கனாவே அங்கங்கே ஒரே நாள் கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்குள்ளே வந்து மொத்தமே போயிடும். மறுபடியும் வரவே வராது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து இந்த மருந்து வந்து பவர். அதனால் வந்து இந்த டேப்பிக் ஸ்ப்ரே வந்து இந்த மாதிரி வந்து தடவி விடுங்க, பக்காவாக கிளியர் ஆகிடும். அதேமாதிரி வந்து அடுத்தடுத்து இந்த மாதிரி வந்து வராமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வேறு கோழிங்களை வெளியேந்து எடுத்துன்னு வரப்போவே அதில் கோழி பேன் இருக்குதா இல்லை இந்த மாதிரி இருக்குதா என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு க்ளீனாக பார்த்து எடுத்துன்னு வாங்க. அதேமாதிரி சில பேர் வந்து இந்த மாதிரி பேன் வந்துச்சுன்னா வந்து ராசின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒருத்தர் ஒருத்தர் ராசின்னு சொல்லுவாங்க. ஆனால் ராசின்னு சொன்னால் கூட அதெல்லாம் வந்து நிறைய வந்து ரொம்ப நாளைக்கு வந்து அதெல்லாம் வந்து கோழிங்களுக்கு வந்து கெடுதல் தான். சில பேர் ராசின்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் வந்து எங்கள் கூண்டில் மட்டும்தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. வரணும்னு நினச்சா எல்லா கூண்டுக்கும் வரும், எங்கேருந்து வேணாலும் வரும். அதனால் வந்து அந்த மாதிரியெல்லாம் கோழி பேனு பேனு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஈறு இதெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணி க்ளீனாக வச்சுங்க. இப்போ நம்ம மேலே ஒரு கோழி பேன் இருந்தாலோ இல்லை ஒரு உண்ணி உண்ணி கடிச்சாலோ எப்படி வலிக்குது அது மாதிரி தான் கோழிங்களுக்கு வந்து வலிக்கும். அதில் வந்து இந்த மாதிரி பண்ணி க்ளியர் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலான்றதை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்காக நான் வீடியோ போடுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணி வாங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.